பார்வையாளர்களுக்கு சொல்றேன், அது கேர்ள்ஸில டிஷர்ட் அது.
உண்மையே தானா?
ஓ கடைக்கார மாதிரி தந்து தான் அதுக்கு நான் நேற்று கேட்டேன் நான்.
ஐய கடை, உண்மையே தானடா?
ஓ புறம் நான் கொடுத்து போட்டு மாத்தியாச்சு.
உண்மை உண்மையே தானா?
ஓ அதான் அவங்க கொமெண்ட் அடிச்சிருக்காங்க, batticaloa கல்லடி பீச் செலிபிரிட்டிக்கு கேர்ள்ஸில உடுப்பு தந்திருக்காங்க, பாய்ஸில உடுப்பு கேட்டதுக்கு கேர்ள்ஸில உடுப்பு தந்திருக்காங்க.
இப்ப பாருங்க, ஓ பாருங்க, இப்ப இது தொடக்கிறதுக்கு வச்சிருப்பாங்க டிஷர்ட்டுகளை. அவசரத்துக்கு எடுத்து உண்மையில அவசரத்துக்கு தொடக்கிறதுக்கு எடுப்பாங்க அந்த மெல்லி டிஷர்ட்டுகளை.
அல்ல அவ்வளோ அவ்வளோ அவசியம்
அப்ப நீ அதுல கொடி விட்டுருக்காங்க தொடச்சி போட்டு, அதை நீ இப்ப கேட்டிருக்கா வீல எவ்வளவு? அதான் நம்ம நடந்திருக்கு பாருங்களா. அவங்க வந்து ஃபுல்லா உடுப்புலாம் தொடச்சி போட்டு என்ன டஸ்ட்டை தட்டி போட்டு
மொழி இருக்காங்கடா போய் தூக்கிட்டு வந்துடுறீங்க.
அவங்க வெளியில கொடி இருக்கிறாங்க. வீட்டுல போய் இது கேட்டு இந்த டிஷர்ட் எவ்வளவு வேண்டு. அடுத்தது இன்னொரு தகவல் ஒன்று கசிஞ்சது, ரினு கல்லடி பீச்சுக்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்த சுற்றுலா பயணிகள்ற வருகை வந்து அதிகரிக்குதாமே.
ஓ இப்போ வெள்ளக்கார் டூரிஸ்ட் பார்ட்டியில் வராங்க.
ம் டூரிஸ்ட் என்ன வெல்
இப்போ வந்து இந்த இடம் வந்து என்ன
அடிக்காத அடிக்காத கை
என்னண்டா இந்த இடம் வந்து கல்லடி பீச் என்ற இடம் கடும் ஃபேமஸாக இருக்கு இப்போ மட்டக்களப்பில்.
batticaloa ல இப்ப batticaloa ல ட்ரெண்டிங்கான ஒரு இடம்னு சொன்னா நம்ம கல்லடி பீச்.
கல்லடி பீச் தான் இப்போ.
காரணம் ஆறு மணிக்கு ஆறு ஒன் ஃபைவ்ல வந்து ஏறிட்டு போறாங்களா ரினுவை.
ஓ
ஆ எங்கண்டா சொல்றாரு விளக்கத்தை. ஆ அண்டியில பட்டியா?
வண்டியில விட்டு இல்லடாப்பா, அப்படியெல்லாம் இல்லடாப்பா, ஏற்றி கொண்டு பொடியம் கொண்டு விட்டுவேன்.
அப்ப அப்படி என்ன இப்ப உங்களுக்கு அந்த போக்குவரத்து கொஞ்சம் கஷ்டம் பண்றதால அப்ப உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற ஒரு விதமாக உங்களோட நண்பர் ஒரு ஆள் வாராரு.
ம் ஓ
அதுவும் ஆர் ஒன் ஃபைவ் பாருங்களேன் என்ன. அப்ப அந்த இடத்துல ஓகே இப்ப
ஆ கொஞ்சம் சொல்லுவோம் பார்வையாளர், நீங்கள் நான் பார்வையாளர் கொஞ்சம் ஒரு விஷயம் எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க.
ஆ சரி சொல்லுங்க
களுவாஞ்சிக்குடியில் நான் பஸ்ஸில் போனேன், நான் பெய்த்து வந்து இறங்குனேன்.
சொல்லுங்க.
இறங்குனது பிறகு ஒரு அண்ணன் ரெண்டு அண்ணன் வந்து கூப்பிடுறாரு என்ன, தம்பி வாங்க உங்களோட வீடியோ நல்லா இருக்கேன் சூப்பராக இருக்கு அப்படின்னு எனக்கு வாழ்த்துறாரு.
ஆ ஓ சொல்லிட்டீங்களா?
அவர் கொண்டு போய் கூட்டிட்டு போய் எனக்கு தண்ணி தண்ணி வேணும் அண்ணன், அவர் தண்ணியெல்லாம் தந்து எனக்கு நல்லா நல்லா புண்ணியப்படுத்தினீங்க.
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். என்ன ம் சரி கழிச்சிட்டீங்களா?
ஓ நீங்கள் கதைக்கலாம் பார்வையாளர்களுக்கு.
கேட்கலாமா?
இப்போ நான் கதைக்காச்சு, இப்போ நீங்கள் கதைக்கும். காதலிக்காதே மனசே காதலிக்காதே, கல்லடி பீச்சை பார்த்து நீங்க காதலிக்காதே,
கல காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிச்சி கடைசியில கைத்தில் தொங்காதே. காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிச்சி கடைசியில கைத்தில் தொங்காதே. கண்ட கண்ட நான் எல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லி உண்மையான காதலுக்கு வெச்சாட கொல்லி.
கண்ட கண்ட நாயெல்லாம் ஐயா
Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம்.
ரிணுவின் வீதியை பார்த்து கொண்டிருக்கும்
சொல்லுண்டா.
ரிணுவின் நீங்க சொல்லுங்க.
சொல்ல இந்த ஆரம்பத்துல இப்படி திருப்பி கடினா அப்படி.
ரைட், ரினுவின் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம். இன்றைய காணொளி ஓகேங்க. முதலாவது எனக்கு இந்த கை கொஞ்சம் என்ன இந்த பாடுறாரு இன்னும் இன்னும் சரி, நம்ம இது பிடிச்ச நம்ம தானே, அப்போ எதுவும் இது உழுக்கப்பட்டது சரியில்லை, கொஞ்சம் பெயினாக இருக்கு, கொஞ்சம் இதை கொஞ்சம் அசைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, நோவுது.
ம்
மூ பூசினா ஏன் சொல்லணும்டா, நம்மளோட பார்வையாளர்களுக்கு எல்லாத்தையும் தெரியப்படுத்தத்தானே வேணும் என்ன.
ஓம்
ம் இப்போ மூ பூசினா நான் என்னோட சொன்னால் இப்போ இப்படிங்க தானே நம்ம எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி என்ன எந்த தடைகளையும் நம்ம இது நம்ம தடைகள் வந்து அதை உடைச்செறிஞ்சிட்டு வரணும் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ம் ஓம்
அதுக்காக தான் நான் சொல்றேன், அதான் அதான் சொல்றேன். சரி விளங்குது தானே. அப்போ இன்றைய தினம் வந்து ம் சரி, என்ன மாதிரி காலையில ஒரு பயணம் போன போல.
ஓ, காலையில் ஒரு பயணம் வந்து போனேன் நான்.
ஆ எங்க பயணம் போன?
களுவாஞ்சிக்குடிக்கு போனேன் நான் காலையில் ஒரு பயணம்.
ஏன் போன
காலையில் ஏடிஎம் கார்டு பிளக் ஆகிட்டானே.
சொல்லுங்க, ஏன் போன? ப்ளொக் ஆயிட்டா? ஆ ஆ சரி.
ஓ, அந்த கார்ட்டை கொஞ்சம் சரி பண்ணுறது போனேன்.
அப்ப ஏடிஎம் கார்டு அப்ப என்ன அந்த காசு வருது அப்ப பேங்குக்கு?
அப்படி இல்லடா.
இல்ல இப்ப என்னன்னு சொன்னாலும் இப்ப தெளிவா சொல்லத்தானே வேணும். இப்ப களுவாஞ்சி குடிக்கு போக போறேன்னு சொன்னேன்னு.
ம் என்னண்டா இந்த ஏடிஎம் இதுக்கு பிளக் ஆகிட்டு அந்த கார்டு தொலைஞ்சிட்டு அதை பிளக் அதை ஓ
ஆ ஆ பிளக் ஆயிட்டா, கருப்பாயிட்டா? அப்படி ஏடிஎம் கார்டு கருப்பாயிட்டா? அப்ப
அது வந்து ஏடிஎம் கார்டு இருக்கு தானே, அது வந்து பிளக் ஆயிட்டு பிளக் ஆயிட்டுண்டா அந்த வேலை செய்யலை.
ஓ ஓ வேலை செய்யல, காட்டு போட்டா காசு வருது இல்ல.
ஓ, அது வந்து இப்போ நான் சரியாக்கி போட்டேன்.
ம் சரியாக்கி போட்டீங்க.
ஓ
அதை வந்து ஏடிஎம் கார்டு பிளாக் ஆகினா வந்து ஃபோன் மூலமாவும் பார்க்கலாம் தானே? என்னடா?
ஓ, ஃபோன் மூலமாக பார்க்கலாம் தான். ஓ, ஃபோன் மூலமாக பார்க்கலாம்.
ம் ம்
காசு எடுக்கல ஏடிஎம்ல.
ம்
இதில் போய் தான் சிலிப்பு நிரப்பி தான் நம்ம காசு எடுக்கணும்.
என்ன சிலிப்பியா?
சிலிப்புடாப்பா.
ஓகே ஓகே. எதுல போனேன்?
நான் பஸ்ஸில் ஓனேன் நான்.
பஸ்ஸில் போனேன். என்ன அதான் டிக்கெட்டை பார்ப்போம் தாங்க.
ஓ, இந்த பஸ்ஸில் டிக்கெட் கூட இருக்குதா போகிற ரெண்டு மூணு டிக்கெட் கிடக்கு.
ஆனா பெஸ்ட்டு வந்து நண்பரோட போன மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நான் தகவல் ஒன்று வந்தது.
இந்த பாருங்க.
ஆ இல்லை.
இல்லை இல்லை, நண்பனோட இல்லை. இந்த பஸ் டிக்கெட்.
ம்
இது வந்து இங்கேருந்து போக்குள்ள நூற்றி பதினாறு ரூபா எடுத்திருக்காங்க.
ஆ அங்கிருந்து ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா
இது இல்லை, இது இங்கே என்னடாப்பா batticaloa இருந்து களுவாஞ்சிக்குடி.
அங்க. ஆ இப்ப வழங்குதா? batticaloa to Kaluwanchikudy நூற்றி முப்பது ரூபா, களுவாஞ்சிக்குடி டு கல்லடி நூற்றி பதினாறு ரூபா. இப்ப அதான் நான் சொன்னேன் தானே, ஒரு நண்பர் ஒருவர் உங்களை கூட்டிட்டு போன வராமே. எங்க கூட்டிட்டு இல்ல அப்ப மட்டக்களப்புக்கு ஏன் போன நீ?
இல்லடாப்பா, ஒருத்தரை கூட்டிட்டு போகலடாப்பா. மட்டக்களப்புக்கும் மட்டக்களப்புல இருந்து பஸ் ஏறுது, அங்கேருந்து இப்படி போனேன்.
அதான் இப்ப இதுல எப்படி போன இங்க இந்த கல்லடியில இருந்து மட்டக்களப்புக்கு எப்படி போன?
மட்டக்களப்புக்கு பொடியை ஏற்றிட்டு போனேன்.
அந்த அதுதான் நான் சொன்னேன், பொடி ஏத்திட்டு போனேன்.
ஓ, ஏற்றி கொண்டுட்டு போனேன்.
ஓ சரி. ஒரு பொடியை சொன்னா கல்லடி பொடி ஒருத்தன் ஆறு மணிக்கு ஒரு ஆள் வார ஆறு ஒன் ஃபைவ்ல ஆறு மணிக்கு ஆறு ஒன் ஃபைவ்ல வந்து ஏத்திட்டு போறாங்களா அப்படின்னு.
ஓ,
ஆ எங்கடா சொல்றாரு விளக்கத்தை.
ஆ அண்டியில பட்டியா?
வண்டி டவுட் இல்லடாப்பா, அப்படியெல்லாம் இல்லடாப்பா, ஏற்றி கொண்டு பொடியம் கொண்டு விட்டவன்.
அப்ப அப்படி என்ன இப்போ உங்களுக்கு அந்த போக்குவரத்து கொஞ்சம் கஷ்டம்ன்றதால அப்ப உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற ஒரு விதமாக உங்களோட நண்பர் ஒரு ஆள் வாராரு.
ம் ஓ
அதுவும் ஆர் ஒன் ஃபைவ் பாருங்களேன், என்ன ஆர் ஒன் ஃபைவ் விட எவ்வளோன்னு தெரியுமா?
இப்போ வரும் பத்து பதினஞ்சு லட்சம் ஒரு ஆட்டோ வாங்குறா அப்படி வரும்.
ம் அப்படி பதினஞ்சு லட்சம் வராது.
ஆட்டோ வாங்குற ஆசை அளவுக்கு வரும்.
சரி, ஆர் ஒன் ஃபைவ் அது புதுசு தான். இப்போ நியூ ஃபோர் we four தான் பதினேழு லட்சத்தி ஐம்பதுன்னு வருது.
ம்
பழைய மாடல் எப்படியும் குறைய தானே வரும், என்ன ஒரு பதிமூணு அப்படி வரும்டா.
ம் ம்
ம் சரிதானே. உனக்கு என்ன பைக் பிடிக்கும்?
எனக்கு வந்து இந்த நீங்கள் எடுத்துருக்கீங்க எம்டி
ம்
எம்டி பைக் தான் எனக்கு விருப்பம்.
எங்க போ? அப்படியா? இதுக்கிட்டே அப்புறம் ம் ம் சரியா.
நான் ஒரு பைக் ஒன்று எடுக்கணும்.
என்ன பைக்? அதான் இப்போ இந்த பைக் விஷயங்களே நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் கதைச்சுனாங்க. அப்போ அவர் சொன்னார் டியோன்னு எடுக்க போறாராம். ம்
முறுக்கு விட்டாது போ புர்ரண்டு எல்லாம் ஓடு, எல்லாம் ஓடுறான், எல்லாம் ஓடுறான்.
வேற பைக்கெல்லாம் பிடிக்காதா? உண்மையோட உண்மை லைசன்ஸ் இருக்கா?
லைசன்ல இருக்கோ?
ஆ உண்மையாதான்.
ஓ லைசன், ஓ லைசன் இருக்கு.
அடுத்து
ஓ லைசன் பண்ணா காட்டு வந்தேன் இப்போ இருக்குந்தா.
உண்மை எப்போ லைசன்ஸ் எடுத்த?
ஓ பேக்கில் இருக்கி லைசன் எடுத்து பதினெட்டு வயசுல எடுத்துனா.
பதினெட்டு வயசுல பாரு.
ஓ
நானே பத்தொன்பது வயதுக்கு பிறகுதான் எடுத்தேன் நான். என்ன?
ம் இப்போ
ஆமாம்மா. எப்படி என்ன ஏழு முடிஞ்சதுக்கு ஓயல் ஏழாம் ஓயல் முடிஞ்சதுக்கு எது?
ஓ நான் பதினெட்டு பதினெட்டு வயசுலேயே அந்த இது ஓட்டுனா எல்போட் எல்போட் போட்டு கட கடைசியில் அந்த முடிஞ்சு பிறந்த நாள் முடிய பதினெட்டு ஆகினது ப்ரோ போட்டு
ம் எல்லாம் இப்ப பாருங்க, ரினு வந்து எல்லாத்தையும் முதலாவது சீர்றாரு. என்ன பதினெட்டு வயசுல லைசன்ஸ், இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம். ஆ இது ஒரு
இருபத்தொரு வயசுல பிறந்த நாள் கொண்டாடிக்க சந்தோஷமா. இப்போ நம்ம ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போடணும் மனிதன்.
என்ன ஷார்ட் வீடியோ?
இப்போ வந்து என்னென்னா பொது இடங்களில் வந்து குப்பைகள் போடக்கூடாது.
ம்
அதுதான் ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி போடணும்.
ம்
இப்போ பீச்சை மட்டும் சொல்லலை, எல்லா இடங்களும்.
நம்ம ஏற்கனவே நம்ம ஏற்கனவே ஃபுல் வீடியோல காய்ச்சிருக்கோம் தானே.
ஓ
ம்
ஷோர்ட்
ம் சாப்பிட தவிர கீழே போட்டு தம்பு. அப்ப நான் சொன்னேன், நான் பாருங்க, Ungalil Oruvan ஓட இருந்தவர் சாப்பிடுறது கீழே போடுறாரு. ஆனா Ungalil Oruvan சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு கொண்டு டஸ்ட்பின்ல உரிய முறையில போடுறாரு. யாராவது ஒரு ஆள் வீடியோ எடுத்து பாருங்க எப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த என்று போடணும்னு எனக்கு ஆசை.
எங்கே பாருங்க தம்பி.
என்ன எங்களுக்கு தெரியக்கூடா என்ன அந்த சீனை வந்து போடணும்னு ஆசை. ம் அடுத்தது இன்னொரு தகவல் ஒன்று கசிஞ்சது.
ம்
ரினு கல்லடி பீச்சுக்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்த சுற்றுலா பயணிகள்ற வருகை வந்து அதிகரிக்குதாமே.
ஓ இப்போ வெள்ளக்கார் டூரிஸ்ட் பார்ட்டிகள் வராங்க.
ம் டூரிஸ்ட் என்ன வெல்
இப்போ வந்து இந்த இடம் வந்து என்ன சார்
அடிக்காத அடிக்காத கை
என்னண்டா இந்த இடம் வந்து கல்லடி பீச் என்ற இடம் கடும் ஃபேமஸாக இருக்கு இப்போ மட்டக்களப்புல
batticaloa ல இப்ப batticaloa ல ட்ரெண்டிங்கான ஒரு இடம்னு சொன்னா நம்ம கல்லடி பீச்.
கல்லடி பீச் தான் இப்போ.
காரணம்
அதில் வந்து இப்போ சுற்றுலா பயணிகள் கூட வராங்க, டூரிஸ்ட் பார்ட்டி. இப்போ பாசிக்குடா பாசிக்குடா உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம், கல்லடி பீச் உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கல்லடி பீச்சில் கொஞ்ச நாள் டூரிஸ்ட் பார்ட்டி வராமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் அதிகரித்து அதிகரிக்கு.
ஏன் அதிகரிக்குது காரணம்?
கா காரணம் வந்து வெளிநாட்டு காசியல் வருது யானே.
இல்ல வெளிநாட்டு காசுகள் இல்ல. இப்ப நம்ம வீடியோ இப்ப ரினு வந்து இப்ப ப்ரொமோட் பண்றாருன்னு இப்ப அறிமுகப்படுத்துறதானே.
அவங்க அவங்க வந்து இலங்கை இலங்கை ஓ அந்த பீச்சை வச்சு அறிமுகப்படுத்துகிறபடியா அதெல்லாம் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டு கூட வராங்க.
இப்ப கூகுள்ல இப்ப நான் நினைக்கிறேன், இப்ப இன்னும் ஒரு வருடத்துல கூகுள்ல கல்லடி பீச் டைப் பண்ணினா ரினு வந்து கல்லடி பீச்ல அந்த டிக்கெட் டான்ஸ் இல்ல ரினு வந்து அந்த கல்லடி பீச்ல டிக்கெட் வெட்டுற மாதிரி ஒரு போட்டோ தான் வரும்.
டான்ஸ் ஆடுற வீடியோ ஒன்று வரும். ஓ நீங்க அடிச்சு பாருங்க கூட வேறு கல்லடி பீச் அடிச்சு பாருங்க.
என்ன இப்ப சின்னமா இப்ப நான் நினைக்கிறேன்டா, இப்ப ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறம் ஒரு ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறம் ரினுட சிலை கல்லடி பீச்ல இருக்கும், டிக்கெட் கையில இருக்கிற மாதிரி விளங்கிட்டா?
ம் ஓ ம்
உண்மையிலே அதான் எனக்கு ஆசை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்ப அப்படி வளரணும்டா என்ன செய்யணும்?
சாகுற சாகுற வரைக்கும் நல்ல செஞ்சுட்டே இருக்கும்.
நல்லது செய்யணும்னு சொல்ல ஏதாவது ஒரு வித்தியாசமா செய்து மக்கள்ற மனசுல இடம் பிடிக்கணும்.
ம் கவலையெல்லாம் சந்தோஷப்படுத்தணும் நம்ம மக்கள் பார்வையாளர்கள்.
அப்பதான் ஆஹ் சில வந்து ம்
என்னண்டா சிகிரியாக போகணும்.
போமே உண்மையதான்.
ஓ சிகிரியாக சிகிரியாக போகணும்.
ஆனால் நான் இப்பயே சொல்றேன், ஏறுறது கஷ்டம் உண்மையிலே.
ஓ நானும் வருவேன்.
எனக்கு அந்த இல்லடா, உண்மையிலே நினைக்கிற மாதிரி இல்லை, நினைக்கிற மாதிரி இல்லை.
ஏறுற கஷ்டம்.
விளங்கிட்டாதானே.
ஓ ஏறுற கஷ்டம்.
நாங்க ஒரு நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு இறங்கிட்டோம், ஏறுறதுக்கு பட்ட பாடு உண்மையிலே கடவுள்.
காலெல்லாம் நோவு.
அதோட நான் நினைச்சேன்டாப்பா அப்படி படிக்கட்டுல
நீங்க சும்மா நடையில வந்தீங்க, நான் பேக்கரில் வந்தேன். அப்ப எனக்கு எப்படி
அதான்டா என்ன கஷ்டமாடா இருந்தது அது. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ஒரு என்ன இடம்டாது, ஆஹ் பதுளை மாவட்டத்துல ஏதோ ஒரு இடம் மறந்துட்டேன். அப்ப அதுல ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்கு, ரெண்டு கிலோமீட்டர் படியா நடந்து போகணும்டா, கீழே போகணும்.
கீழே போகணும், மலையில இருந்து கீழே.
ஆ அப்படி இல்லை சிகிரியா அப்படி சுத்தி சுத்தி போகணும் போல.
ஓமண்ணா.
அது அந்த மாதிரி இருந்து ஆறுதலாக போகலாம்.
ம்
வீடியோலாம் பார்க்கலையா?
அதுதான் எனக்கு உண்மையிலே ஒரு பயம் மாதிரிடா. அதுக்கு பிறகு என்ன சொல்ற, அந்த ஒரு மயக்க நிலை மாதிரி வந்தது உண்மையிலே.
ஓ
நான் சீரியஸா தான் சொல்றேன், ஜோக் சொல்லல.
ஓ
அப்ப உனக்கு மயக்க நிலையில வந்து நாங்க அதை தோல் அடிச்சுதான்
ஏன் அப்படியாங்கிறீங்க?
அப்படியே கீழே அப்படியே போட்டுட்டு தோத வந்தா சரி. என்ன ம்
இப்போ என்னண்டா அடுத்த கட்டம் என்னண்டா, பார்வையாளருக்கு இப்போ ஒரு பீச் ஒன்று காட்டணும்.
ம்
முக்கியமான பீச் அது, இலங்கையிலே ஃபேமஸான பீச்.
ம்
நான் ஒரு தீவு ஒன்று காட்ட போகிறேன்.
ம்
சாப்ப பிரம்பு அப்படியே புல்ல அருகி வடக்கி அதில் ஒரு குளம் மாய் ஓந்தாச்சி மடத்தில் இருக்கி படி தோ அது தோணாண்டு சொல்கிறது.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இப்படி செய்வோம் ஈவினிங் என்ன, நீ பஸ்ஸில் போ, நாங்கள் வாரம் பைக்.
அது வந்து தோ தோணாண்டு சொல்கிறது.
ஓ ஓ
கீழே இது இருக்கி என்னது அது நான் உங்களுக்கு காட்டுவேன். அந்த காட்சி பார்வையாளரை காட்டத்தானே வேணும்,
காட்சியை காட்டுவாங்க.
ஓகே, இங்கே இருங்க.
இப்போ என்னோட சொன்னால்ரா, இப்போ அடுத்தது இப்போ நான் வந்து இப்போ டெய்லி டெய்லி வீடியோ எடுக்கிறதுக்கு விரும்புறதுக்கான ஒரு காரணம் அந்த அப்படித்தானே, இந்த ஒரு நம்மளோட ஒரு பேச்சு திறமையை வந்து வளர்க்கணும், விளங்கிட்டு தானே.
வளர்க்கணும். ஓ ம்
இப்போ ஆரம்பத்துலடா
காலையில் நான் களுவாஞ்சிக்குடி போகிறேன்.
ம்
ரெண்டு அக்கமாராக்கள் நிற்காங்க.
ம்
தம்பி உங்களோட வீடியோ சூப்பராக இருக்கு தம்பி.
ம்
எல்லாம் ரெண்டு மூத்த தானே பார்க்காங்க எல்லாரும் பார்வையாளர்கள்.
ம்
அப்போ அவங்க வந்து என்னன்னு தெரியுமா, இந்த வீடியோ பார்த்துருக்காங்க.
ஓ பார்த்துருக்குறாங்க. இது அந்த பொடியும் தானே.
இந்த வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் பேர் ரயில்.
ஆ
மதியம் பாருங்க, நான் நான் உண்மையாக சொல்கிறேன், களுவாஞ்சிக்குடியில் ஒரு பிரதர் என்ன கூப்பிட்டு வச்சு இன்றைக்கு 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 நடந்த சம்பவத்தை சொல்கிறேன்.
சரி, நான் ஒன்று கேட்கிறேன். இப்ப நம்ம ரெண்டு பேரும் இப்ப நிறைய இடத்துக்கு போயிருக்கிறோம். அப்ப அந்த இடத்துல ஓகே, இப்ப
ஆ இதை கொஞ்சம் சொல்லுவோம் பார்வையாளர். நீங்கள் நான் பார்வையாளர் கொஞ்சம் ஒரு விஷயம் கேட்குறேன், எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க.
சரி சொல்லுங்க
களுவாஞ்சிக்குடியில் நான் பஸ்ஸில் போனேன். நான் பெய்த்து வந்து இறங்கினேன்.
சொல்லுங்க.
இறங்குனது பிறகு ஒரு அண்ணன் ரெண்டு அண்ணன் வந்து கூப்பிடுறாரு என்ன, தம்பி வாங்க உங்களோட வீடியோ நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன் அப்படின்னு வாழ்த்துறாரு.
ஆ ஓ சொல்லிட்டீங்களா?
அவர் கொண்டு போய் கூட்டிட்டு போய் எனக்கு தண்ணி தண்ணி வேணும் அண்ணன், அவர் தண்ணியெல்லாம் தந்து எனக்கு நல்லா நல்லா புண்ணியப்படுத்தினவர்.
ஆ ஆம் ஆம் சார், ஆம் சார். ம் சரி, காய்ச்சிட்டீங்களா?
ஓ நீங்கள் கதைக்கலாம் இப்போ பார்வையாளர்களுக்கு.
காய்க்கலாமா?
இப்போ நான் கதைக்காக்கி இப்போ நீங்கள் கதைக்கணும்.
இங்க இருங்க.
என்னன்னு சொன்னால் மக்களே, இப்ப கல்லடி பீச்சில் அநேகமாக அந்த கப்புள்ஸ் தான் பாடுறது. அப்ப எங்களுக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாகிறோம் நாங்க டெய்லி டெய்லி அந்த காட்சிகளை பார்க்கறதால. என்ன இப்ப ஜோடியா வந்து இருப்பாங்க தானே? என்ன ரீனு ரீனோட அந்த இதயமெல்லாம் அப்படி அந்த கொங்கிரீட் மாதிரி மாறிடுது, கொங்கிரீட் மாதிரி மாறிடுது. நான் ஒரு தடவை யோசிக்கிறேன், என்னடாப்பா நம்ம வந்து என்ன இப்படித்தான் என்ன செய்யறது வாழ்க்கையில வந்து என்ன நேரத்துல என்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கும்.
என்ன செய்யுது
நாம நல்லது சிந்திச்சால் எல்லாம் கிடைக்கும்.
இறை எல்லாம் கிடைக்கும்.
சரிதானே? அப்ப
எனக்கு
ஆஹ் நல்லது செய்தா தான் நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும்.
நல்லது செஞ்சா தான் நமக்கு எல்லாம் கிடைக்கும்.
ஆனா கொஞ்சம் இவரை வந்து கொங்கிரீட்டா மாறிட்டு என்ன கொங்கிரீட் ஆகி வருது.
நாங்கள் நல்லதை செய்கிறோம்.
என்னன்னா இப்ப ஒரு மாதமா தொடர்ந்து வாரம் தானே கல்லடி பீச்சுக்கு.
இங்க இருங்கள, நல்லது செஞ்சாலும் நாங்கள் நல்லது தான்
ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்ப நீங்க வாரத்தால
ஆ
செய்கிறோம்.
கல்லடி பீச்சில் என்ன சந்திக்கிறதால அதுக்கு ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில.
வாழ்க்கையில சந்தோஷம். இப்ப நாங்க வர இப்ப நாங்க வரலாட்டி, இப்ப நான் வரலாட்டி இது வந்து இதுல குந்தித்து இருந்தது பார்த்து தெரிப்பாண்டா.
துக்கமா இருந்து பாருங்க. நான் இந்த வாழ்க்கை இங்க இந்த
நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும், ஆஹ் சந்தோஷமும் படுத்தணும் நம்ம நிறைய பேர்.
எங்களோட அம்மா அப்பா பட்ட கஷ்டங்கள் நம்ம படக்கூடாது.
ஆமாம். ஆ அந்த பாயிண்ட்.
அதைத்தான் எங்களோட அம்மாக்கள் சொல்ற அப்பாக்கள் சொல்ற.
ம் ம்
நாங்கள் நல்லா கஷ்டப்பட்டிருக்கோம், நீங்கள் கஷ்டப்படக்கூடாது.
ம்
ரெண்டு அண்ணன் தங்கச்சி.
ம் இப்போ நான் வந்த ஒரு மாதத்துலேயே நிறைய விஷயங்களை நான் பார்த்துட்டேன். கொஞ்சம் கொங்கிரீட்டா மாறிக்கொண்டு வருது. இங்க வந்து பாருங்க சத்தங்க டுக் டுக் கொங்கிரீட் சத்தம் அது மாறிட்டு அதுல
ம் உடலிங்க மாறுத்த மாத்தில. ம் அடுத்த அடுத்த மாடலிங் கொடுப்பு பாருங்க, பார்வையாளர்களுக்கு காட்டுறேன்.
ம் பாருங்களேன் இப்ப
கட் பண்ணுங்க சரியா? அதை சொன்னது
இது ஆமாம் ஆமாம் இப்படித்தானே. இப்ப பாருங்களேன், இப்ப மாடலிங்க மாறுறாரு. அப்ப நம்ம தான் பாடுறாப்பா. ம் வர வர கள்ள சத்தம் பாருங்க. காரணம் வந்து பிள்ளைகள் மெசேஜ் பண்றதாலேயோ தெரியல, இல்லை நம்ம வீடியோல கல்யாண கதை கதைக்கிற அளவோ தெரியல.
கல்யாண கலையும் தெரியும் இல்லை, முகத்துல கல்யாண கலை வந்தது.
ஆ உண்மையதானே? ம் இங்க காதலர்களின் கோட்டை, batticaloa வின் காதலர்களின் கோட்டை கல்லடி பீச் தான்.
இப்போ அதான் தலையங்கம். காதலிக்காதே மனசே காதலிக்காதே, கல்லடி பீச்சை பார்த்து நீங்க காதலிக்காதே.
கல்லடி
எப்படி பாட்டு, எப்படி நட்டிக் பாட்டு நான் இப்போ உருவாக்குன பாட்டு.
ஏ சொல்லி சொல்லலடா. இப்படி இப்படி நம்ம இப்படி இப்படி அடிச்சு அடிச்சு தான் இந்த கை நொந்தது செய்யடா எனக்கு.
அப்படிதான் அப்படிதான் இருக்கும்.
உண்மை அப்படித்தான் இருக்கும். என்ன ரெண்டு காரணம்டா.
பிறந்தானே நீங்க நேற்று
ஒன்று வந்து பைக் வந்து இப்படி பிடிச்சி அது ஒன்றா இருக்கலாம்.
இல்லை இல்லை நீங்க நேரத்தோட வீடியோ ஓட்டாடி பலன் கொஞ்சம் கூடிச்சு.
அது கிடக்க நான் பிடிச்சேனா அது ஒண்ணு உனக்கு கிடக்கைன்றத நான் உனக்கு தானே நான் பிடிச்சேன்.
அதெல்லாம் பிடிச்சாங்க தீர்ல.
ஆ இப்படி என்ன பைக்.
நீ அந்த காதலிக்க மாட்டு இதை திரும்ப ரிப்பீட் பண்ணு.
ம் என்னது
அது கொஞ்சம் சரியா ஃபோக்கஸ் ஆகல. கொஞ்சம் காதலிக்க டான்ஸ் சொன்னா தானே.
காதலிக்க
காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிக்கு கடலையிலே காதலிக்காதே, கடற்கரையில தூண்டல் போட்ட படத்த காதலே, இப்ப ரெண்டிங்கா வருகுது ஒரு காதல் உண்டு.
இப்படி அஞ்சாறு காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிச்சி கடைசியில கைத்தில் தொங்காதே, காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிச்சி கடைசியில கைத்தில் தொங்காதே, கண்ட கண்ட நான் எல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லி உண்மையான காதலுக்கு வெச்சாட கொல்லி.
கண்ட கண்ட நாயலும்.
அப்ப அந்த டிஷர்ட்டும் அப்படி ஒரு பெண் ரசிகை கொடுத்த ஒரு டிஷர்ட்டாகவும் இருக்கலாம்.
ஓ நான் சொல்றேன், பார்வையாளர்களுக்கு சொல்றேன், அது கேர்ள்ஸில டிஷர்ட் அது.
உண்மையா தானே?
ஓ கடைக்கார மாதிரி தந்து தான் அதுக்கு நான் நேற்று கேட்டேன் நான்.
ஐய கடை, உண்மையா தானடா?
ஓ புறடா கொடுத்து போட்டு மாத்தியாச்சு.
உண்மை உண்மையா தானா?
ஓ அதான் அவங்க கொமெண்ட் அடிச்சிருக்காங்க. ஓ கடைக்காரால் மாத்தி தந்தான்.
பாரு, அதுதான்டா.
உண்மையா தானே நேற்று கேட்டேன் நான்.
ஏன் இப்ப இந்த முகத்தை பார்த்தா ஆம்பளை முகமாய் தெரியல எனக்கு இப்ப கேட்கும் போது.
தாடி மீச வண்டி இல்லை.
நான் நேரத்தில் எப்படித்தான் ஒரு விஷயம் உண்டு.
ஆ, என்ன விஷயம்?
எனக்கு பிறந்த நாள் கேக் வெட்டி தரல, வெட்டல, எனக்கு பத்து வயசுல வெட்டலை.
ம் ஆ
அப்போ நான் என்ன தங்கச்சிர தங்கச்சிரோடு படுத்து போட்டேன் நான் கோவத்தில்.
ஆ
அப்பா அப்பா அப்பாட்ட எனக்கு கேக் வாங்கி தரணும், இல்லைன்னா உனக்கு நான் அடிக்கிற வேலை. அப்போ ஒரு மிஸ் பாத்தி ஒன்று நான் எடுத்தேன்.
ஆ அப்படி அப்ப அப்ப இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுது.
ஓ ஓ அங்கே ஓந்தாக்கி மரத்தில் வச்சு
இப்ப நீ போட்ட டிஷர்ட் கேர்ள்ற டிஷர்ட் மக்களே பாருங்க.
கேர்ள் ரெடி சார். ஓ
அப்ப அந்த வீடியோ அவ்வளவு வியூஸ் போனதுக்கான காரணம் அந்த உடுப்புக்காகத்தான்டா உண்மையிலேயே. அப்ப நானும் நினைச்சடா, அப்ப என்னடா பிச்சு விடுங்க லைக் எல்லாம்
அது அவர் கேட்டவர் சொன்னவர், தம்பி சொரி தம்பி நான் தெரியாம தந்து போட்டேன், அது கேர்ள்ஸில் உடுப்பு.
போமா பொலிசுக்கு போமா. இது உண்மையிலே பிள்ளையான கதை சொல்லுவாரு.
மானத்தை வாங்கி போடாரு கடவுளா.
ஆ இஞ்சாரு செலிபிரிட்டி, நீ ஒரு செலிபிரிட்டி விளங்கிட்டா.
தெரியா தெரியாதானே பாவம். batticaloa
இப்ப
batticaloa செலிபிரிட்டிக்கு எப்படி அவர் தரலாம்?
வீதி ஓரத்தில் ஒரு ஆள் நின்றாரு.
ஆ
டக்கடு போனேன், உடுப்பு போட்டு வாங்கன்னு கேட்டேன். தந்தாரு தூக்கி அஞ்சூறுரூவா காசு எடுத்தாரு. செவன் சீசன் வாங்க.
இல்ல இல்ல அது உண்மையா பாரு, உன்னை வச்சு விளையாடுறாங்க விளங்கிட்டா.
ம்
அதே மாதிரி இங்க இருங்க, ஆக்சுவலா விஜய்க்கு இப்படி நடந்திருந்தா பெரிய கலவரம் உண்டாயிருக்கு.
ஆ உண்மையா தாண்டா அது.
ம்
பாருங்க மக்களே, எப்படி ரேணுக்கு எப்படி சதியில நடக்குதுன்று.
பாருங்க, batticaloa கல்லடி பீச் செலிபிரிட்டிக்கு கேர்ள்ஸில் உடுப்பு தந்திருக்காங்க.
இப்ப இஞ்சாருங்க, ஓ பாருங்க,
பாய்ஸில் உடுப்பு கேட்டதுக்கு கேர்ள்ஸில் உடுப்பு தந்திருக்காங்க.
இப்ப இது வேணும்னா செய்திருக்கா பாருங்க.
ஓ
கோயிலுக்கு போனா அடிக்கிறாங்க ஹெல்மெட்டால, உடுப்பு கடைக்கு போனா பெண் உடுப்பை கொடுக்குறாங்க.
ஓ ம்
என்ன விளக்கம்? இப்ப உன்னை வந்து இப்ப வளர்ச்சியடை விடுறாங்கல்ல, இப்ப விளங்குதா? தாழ்த்த பாக்குறாங்க விளங்குட்டா. இப்ப அவருக்கு தெரியும் இப்ப இப்படி வீடியோ போடுவா, பாக்கள் பார்த்து சிரிப்பாங்க என்று. வா போ வா வா என்ன
அது பாவம் அவர் வந்து என்கிட்ட மன் மன்னிப்பு இப்போ என்ன தெரியுமா, அவர் வந்து என்கிட்ட மன்னிப்பு
ஆ இல்ல இல்ல வா வா எங்க வா வா.
இன்னொரு நாளைக்கு என்ன செய்வாரு?
உண்மையாதான் போ, உண்மையாதான்டா.
கடை பூட்டி கடை பூட்டி
இல்ல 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 உண்மையிலே நான் நினைச்சேன்னா நீ தான் மாங்கிரிப்பான்று உனக்கு தெரியாம உனக்கு தந்திருக்காங்க.
ஆ சொறி எடுத்தார் பைக் பைக் விட்டு இப்போ பார்க்கணும்.
ஆ ஹெல்மெட்டை போடு, இந்தா இந்த இந்த போடு, போயிட்டு வருவோம், போய் கதைச்சிட்டு வருவோம் நம்ம.
சரி போகணும் வேணாம், அது பாவம்.
ஆ ஏ இல்ல இல்ல இந்த ட்ரௌசர்லாம் அங்க பாய்ஸ் ட்ரௌசர் எப்படி நம்புறப்ப?
சரி சரி, அப்படி செய்ய மாட்டார் அந்த வேலை.
ஆ ஓ எப்படி நம்புறோம் நாங்க?
இது இது அது போஷிர அவசரம், இது போஷிர அவசரம்.
இல்ல நான் கேர்ள் போட்டிருக்கேன் கண்டுருக்கேன் எப்படி இல்லை எப்படி பாருங்க எப்படி நம்புற அடுத்த தர?
சரி சரி சரி, இந்த எப்படியெல்லாம்
ஆ
ஓ அடுத்த முறை நம்ம காட்டுவோம். கடையை காட்டுறது அது பாவம்.
விளங்கிட்டா?
அது அந்த வேலை அந்த வேலை நம்ம செய்யக்கூடாது கடைக்காரர்களை.
இல்ல இன்னொரு நாளைக்கு இப்ப இந்த ட்ரௌசர் நீ போட்டிருக்கா, இதே பாய்ற ட்ரௌசர் தானே, நான் எப்படி நம்புறேன் சொல்ல?
அது
எப்படி நம்புறேன் இது சொல்லு.
அது அது நான் பார்த்து வாங்குவேன். அது விளக்க தெரியா வாய்ப்படும்.
ஆ சொல்ல எப்படி நம்புற? ஆ இது நல்லா இருக்கு பாருங்க.
ஆ பாருங்க, இந்த டீஷர்ட்ல நல்லா இருக்குல்ல.
என்ன நானே சொன்னா நான் விட்டுருக்க மாட்டேன். என்ன என்னடா பானு, இவர் செலிபிரிட்டிக்கான தகுதி இல்லை, இவர் இல்லை, இவர் தான். அதனாலதான் இப்ப மக்கள் வந்து ஏற்றுக்கொள்றாங்கல்ல முழுப்பூர்வமா. விளங்கிட்டா?
நேற்று வீடியோ பார்த்து பார்த்து சிரிக்கி கேளடாப்பா. அந்த வீடியோ நேற்று போட்ட வீடியோ.
யூடியூப்ல ஓட்ட வீடியோ நேற்று நீயே பார்த்து சிரிச்சனியா?
ஓஹோ ஓஹோ, நம்மளை பார்த்து நம்ம ரசிக்கணும்.
கடவுள் நம்ம ரசிக்கிறேன், நம்மளை நம்ம ரசிக்காம இப்படிதானா? நம்மளை நம்ம ரசிக்கணும், நம்மளை நம்ம ப்ரமோட் பண்ணணும். விளங்கிட்டு தானே?
ம்
ரெண்டும் வந்து முக்கியமானது. என்ன பைக்குடாப்பா அது?
சரி, முறுக்கலாம் முறுக்கலானே பாருங்களேன்.
முறுக்கலாம் முறுக்குறானு. ம்
அந்த கூப்பிடாரு கொஞ்சம்.
ஆ வா போயிட்டு வாங்களா. எனக்கு உண்மையிலேயே பொறுக்கலடா, எனக்கு உண்மையிலே பொருட்களை எப்படி ஏமாந்துட்டாங்க ஏடா, என்னடா சிஷ்.
ஆ நம்ம எடுக்கிற கடையில் அப்படி தான் இருக்கு.
ஆ என்ன மக்கள் இதெல்லாம் என்ன?
ஷார்ட் வீடியோ ஒன்று ஓட்டுங்களேன்.
இப்போ நாங்கள் பார்த்த நாங்கள் டிக்டாக்ல அந்த வீடியோவை கட் பண்ணி இந்த இந்த வீடியோவை கட் பண்ணி போட்டு டிக்டாக்ல பார்த்தோம் நாங்கள்.
ம்
நாங்கள் போட்ட ஷார்ட் வீடியோவை இன்னும் அந்த white colour girl T-shirt போட்டிருந்ததை ஒரு ஐடி வந்து கமெண்ட் போட்டிருக்கு, இது கேர்ள் டிஷர்ட்டா இல்லை பாய் டிஷர்ட்டான்ட்டு.
ஓ
அதுக்குள்ள நிறைய பேர் இது கேர்ள் கேர்ள்னா போட்டிருக்கிறாங்க.
ஓ
அப்பவே எனக்கு டவுட் வந்தது உண்மையிலேயே. முதல் தடவையா பார்க்கும் போது எனக்கு டவுட் வந்தது, கடவுள் என்ன கொடுமாடா அது.
அது சாயா இருந்தானே. இது வேற டிஷர்ட், இது வேற டிஷர்ட். இது வந்து பீச் அண்ட்
இது வந்து பீச் இருக்கு.
இங்கே பாருங்க.
அதுக்கு பதினெட்டு பேர் லைக் பண்ணிருக்கிறாங்க அந்த கமெண்ட்டுக்கு மட்டும்.
ம்
பதினோரு ரிப்ளை ரிப்ளை வந்தது பாருங்களேன்.
பீச் அண்ட் பாருங்க. ம் இது கேர்ள்ஸ் ரெண்டு சொல்கிறாங்களோ இல்லையா?
இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கேன் நான். ஓ இப்படி சம்பவம் நடந்திருக்கு, நான் வாழ்க்கையிலே டிஷர்ட்டே போட விடுவேனா?
இங்கே பாருங்க, அதே அவன் டிஷர்ட் இந்த ஆம் காட்ட போடுறீங்க லைஃப் பீச்.
அதுதான் இப்படியெல்லாம் இங்க இருங்களே, இப்படியெல்லாம் அவமானப்படுத்தினாங்கன்னு சொன்னா நான் வாழ்க்கையிலே டிஷர்ட்டே போட மாட்டேன். நான் எவ்வளவு என்ன எனக்கு எவ்வளவு பாதிப்பா இருக்கு, வேறு புது மரத்த டிஷர்ட்டை காட்டுறாரு.
ம் என்ன தெரியுமா, நான் டிஷர்ட் போடுறதுல காரணம் என்னன்னு தெரியுமா?
ம் ம் சேட்டு தான் இருப்போம்.
எனக்கு வடிவா இருக்காது, சேட்டுக்காக எனக்கு விருப்பம். ஓ எனக்கு பாருங்க, அண்டைக்கு நாங்கள் போ இல்லை இல்லை, ஆம் காட்டுறோம், ஆம் காட்டுறாப்பா, இது ஆம் காட்டுறாப்பா, ஆம் காட்டு.
அதுவும் கேட்டு
இங்கே பாருங்க, ஆம் காட்டு.
காட்டும் அப்படி
இதான் பெரிய நட்டு சொல்லலாம்.
<laughs> இதுதான் நிலைமை.
பதிலா சுல்லான் மாதிரி சுல்லான் சுல்லான்
இது இது என்ன சொன்னா இந்த அளவுல கையும் கேளுக்கு தான் அப்படி வைக்கிறது.
அதில் லைட் பீச் இருக்கு.
விளங்கிட்டா? ம் ம் விலை கூடின விலை கூடின இப்ப விலை கூடின ஷர்ட்டுகள் என்ன இதெல்லாம்?
இது அப்படி போட்டால் ஒரு விஜயமா இருக்குது. ஓ இது வந்து இப்போ விலை ஆயிரம் ரூபா தான் டிஷர்ட் ஷர்ட்டு ஷர்ட்டோ.
ம் ஆயிரம் ரூபா தானா? ஆ சிஷ், என்ன கொடுமடா அது.
நம்ம வாங்குற கடையெல்லாம் கொஞ்சம் விலை குறைவு தானே.
ம் விலை குறைவு தான் கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துற.
ம் பார்த்தீங்களா, அதை செஞ்சுட்டான் கடைக்காரன்.
இல்ல சொல்றல, அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம் பார்வையாளர்களே.
அந்த கடையெல்லாம் சொல்லக்கூடாது.
என்னோட சொன்னாலும் எங்க எங்களை நம்ம இல்ல இல்ல அவமானிக்கிற அதெல்லாம் இது இல்ல, எங்களால மத்தவங்களுக்கு எதுவும் பாதிப்பு நடக்கூடாதுன்னு நாங்க விரும்புறோம்.
அந்த பார்வை அது அது என்னன்னு தெரியுமா, அந்த கடையை அவமதிக்கிற மாதிரி இருக்கும். ஓ
நாங்க எப்போதும் என்ன விளங்கிட்டு தானே.
ஓ ஓ மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாது.
இப்ப இப்ப சொல்ல போனால் இந்த க இந்த பிரச்சனையை நாங்க பேசி தீர்மானிக்கலாம் தானே, பேசி முடிக்கலாம் தானேடா பிரச்சனையை.
ஓ ஓ
விளங்கிட்டா? ம் ம் ரினு மாதிரியா ரினு வந்து போனான்னு சொன்னா ஒரு வீடியோ போட்டான்னா ஒரு ரவுசரை தூக்கி கொடுக்குறாங்க.
அவரு பாவம்.
அப்படியா நாங்க?
ம்
ஆஹ் அப்படியா நாங்க? ஆ உண்மையை தான் ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டா ரவுசரை தூக்கி கொடுக்குறாங்க. இந்தாங்க என்ன ஐயா என்னோட ரவுசரை
உடனே இன்றைக்கு கூப்பிட்டவங்க என்ன வரட்டாமட்டு வீடியோக்கு தம்பியோட செருப்பை கொஞ்சம் செருப்பு கடையாக கொஞ்சம் ஃபேமஸ் ஆ ஃபேமஸ் ஆக்கி தரமாட்டியா?
இன்றைக்கு. ம் ஆ சரி சரி செருப்பு கடையில் என்னடா
நானும் செருப்பு கடையெல்லாம் நாங்கள் வரையிலாது கேர்ள்ஸுடைய செருப்பு.
செருப்பு மட்டும் நம்ம இந்த செருப்பு இருக்காங்க, ஷூ ஐட்டங்கள்
ஷூ ஐட்டங்களா?
ஓ
ம்
எல்லாம் இருக்கும். முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் ஷூ எல்லாம் இருக்கும்.
ஷூ ஐட்டங்கள் ஐம்பது அறுபதாயிரம் ஷூ எல்லாம் இருக்கு.
அப்படியா? ம் அப்ப அது இந்த ஷூல ஓட்டு தருவாங்களாமா?
ஓ சரியான ஒரு காலையில் ஒரு டிஷர்ட்டுக்கு வெளியே போய் கேட்க போனேன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா மூவாயிரம் ரூபா போகுது.
ம்
அப்போ நான் விட்டுறேன், இப்போ நான் வந்துட்டேன்.
ம் கடும்பில்லைன்னு.
ஓ ஆக்கள் பார்த்து வீடியோ விட்டுறது தான் பிரச்சனை.
ம் ம் நீ சொல்லலையா நான் batticaloa செலிபிரிட்டின்னு சொல்லலையா?
ஓ அவங்களுக்கு தெரியா நீ வீடியோ பார்க்குறாங்களுக்கு தான் தெரியும்.
ஏன் அப்ப வீடியோ பார்க்காதாக்கள் அவங்க அவங்க ஃபோன் ஃபோன் பார்க்கல, அவங்க ஃபோன் பாவிக்காதாக்கள் தான் நம்மளோட வீடியோ பார்க்காதாக்கள்.
அவர் ரெண்டே ஃபோன் பார்க்கல தான்.
விளங்கிட்டா?
ஓ
ம் என்னத்தை சொல்றேன் மக்களே, இப்போ உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு இப்போ இன்னும் போட்டது கேர்ள் டிஷர்ட் தானான்று.
ஓ டிஷர்ட் ஓ கடைக்காரர் பாவம் என்ன.
ம் ஆனா உண்மையிலேயே நான் அதுல உண்மையிலேயே கடைக்காரர் மேல கோவம் தான். உண்மையிலே விற்கிறவங்களுக்கு தெரியாதாப்பா கேர்ள் டிஷர்ட்டா பாய் டிஷர்ட்டான்னு வாங்குறவனுக்கு தான் தெரியல, விற்கிறவங்களுக்கு தெரியாதா?
ஓ என்ன இது தூக்கி அஞ்சூறுவான்னு நான் தூக்கி தான் தடாவா கடை பார்த்தேன்.
ம் இப்ப என்னோட சொன்னாடா இந்த சில இந்த சிலாக்கள் வந்து இந்த தொடக்கிறதுக்கு வச்சுப்பாங்க டிஷர்ட்டுகளை அவசரத்துக்கு எடுத்து உண்மையில அவசரத்துக்கு தொடக்கிறதுக்கு எடுப்பாங்க அந்த மெல்லி டிஷர்ட்டுகளை.
இல்லை அவ்வளோ அவ்வளோ அவசியம்
அப்ப நீ அதுல கொடி விட்டுருக்காங்க தொடச்சி போட்டு, அதை நீ இப்ப கேட்டிருக்கா விலை எவ்வளவு? அதான் நம்ம நடந்திருக்கு பாருங்களா. அவங்க வந்து ஃபுல்லா உடுப்புலாம் தொடச்சி போட்டு என்ன டஸ்ட்டை தட்டி போட்டு
கொடியிருக்காங்கடா போய் தூக்கிட்டு வந்துடு வரியா.
அவங்க வெளியில கொடி இருக்கிறாங்க. ரீடு போய் இது கேட்டு இந்த டிஷர்ட் எவ்வளவு வேண்டு அவங்களுக்கு என்ன இந்த டிஷர்ட் யாருக்கு பிடிச்சது போல யாருக்கும் வாங்கி கொடுக்க போறாருன்னு நினைச்சிட்டு தூக்கி தந்துட்டாங்க. என்ன இதான் நடந்துருக்கு. இங்க பாருங்க, நான் மேல பறந்துருவாள் அப்படி காத்து ஏறி பரிசுட்ல போற மாதிரி. ம் சரி என்ன என்னது?
நம்ம விஜயானி விஜயானி
ஆ விஜய் தானே இந்த குருவி விஜய் தானே என்ன? ம் கடவுளே கடவுளே என்ன.
சரி, பார்வையாளர்கள் கட்டாயம் உங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ம்
அண்ணாட ஐடிக்கு கட்டாயம் உங்களோட ஆதரவு வேணும்.
ம்
ரெண்டு ஐடியை சப்போர்ட் பண்ணுங்க. கட்டாயம் அண்ணாட சப்ஸ்கிரைப் கூடிக்கொண்டிருக்கணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும். அண்ணாட ஐடி கட்டாயம் உங்களோட ஆதரவு வேணும்.
ம் சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஐடி கட்டாயம் உங்களோட ஆதரவு வேணும்.
ம் கட்டாயம் ஆதரவு வேணும். அதான் ம் ம் இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம்.
உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் முன்னேறலாம்.
என்ன ரீனா?
ஓ, உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ம் சந்திக்கிறோம். இன்றைக்கு பாரு, இன்றைக்கு பதட்டம் கொஞ்சம் இல்லை, ஆனால் பாரு பதட்டமான நேரத்துல இந்த காமெடின்றது நிறைய வருது, விளங்கிட்டா?
ஓ, ஏன் தெரியுமா, இந்த கொஞ்சம் க்ரௌடு குறைவு நீ, அந்த பதட்டம் வராது.
ம்
ஆனால் நாளைக்கு கடும் பதட்டம் வரும். ரெண்டு நாளைக்கு காலையில் வந்து சனம் வரும்.
ம் ஏ வெள்ளிக்கிழமையில, ஏ வெள்ளிக்கிழமையில லீவு நாள் இல்லாத நேரத்தில்
வெள்ளிக்கிழமை ஓ லீவு நாள் தான் முஸ்லீமாக்கள் லீவு தானே.
ஆ முஸ்லீமாக்கள் வருவாங்க நிறைய பேர்.
ஓ, முஸ்லீமாக்கள் தான் கூட வாரம்.
இந்த ஹெல்மெட்டை காட்டா, இந்த ஹெல்மெட்டை காட்டு, காட்டத்த மாதிரி இந்த ஹெல்மெட்டை பாருங்க, கிட்டத்தட்ட மூணு மணித்தாளத்துக்கிட்ட இதுக்கிட்டே இருக்கு.
இங்கே அப்படி அப்படி போடும். ஓ,
அங்கால உச்சி வெயில் போயிட்டு என்னதான் செய்யறான்னு தெரியல. நம்ம ரொம்ப ஆ ஓ நிக்கிறாங்க அந்த உச்சி வெயில் மக்களே, உச்சி வெயில். ஆ வெள்ளைக்காரங்க தான், வெள்ளைக்காரர்கள் தான் இந்த வெயிலை விரும்புறவங்க.
பீச்சை பீச்சை காட்டாது
என்ன ஓ உச்சி வெயில் கடவுளே உண்மை.
உலகம் பாருங்க. இப்போ வந்து என்னடா batticaloa கல்லடி விற்கிறப்ப டூரிஸ்ட் பார்ட்டி கூடிச்சு. இனி நமக்கு சீசன் இந்த மாதிரி பார்வை இனி வந்து கொண்டே இருக்கு.
ம் டூரிஸ்ட்
இனி இனி சனம் க்ரௌட் எல்லாம் இனி வரும்.
ம்
அவங்க என்னென்னா அந்த குறுகிய காலத்தில் நம்ம முந்திட்டோம்.
முந்திதான் இப்போ என்ன சொன்னால் நம்மளோட டார்கெட் வந்து பாசிக்குடா பீச்சை விட
அண்ணா அதை அதை போட தோல் நான் ஹெல்மெட்டுக்கு நடு ஹெல்மெட் கிடக்கு தானே.
ஹெல்மெட் கிடைக்குதானே. சரி ஓகே மக்களே, சொன்னால் சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கொண்டே இருப்பான் நம்ம.
ஓ, டிக்கெட் வெட்டி கொண்டு இருப்போம்.
ஓ நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து இதை முடிச்சு கொள்கிறோம். ஓகேங்க, இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு உண்மையில நன்றி. இந்த வீடியோவை யார் யார் தொடர்ச்சியாக பார்க்குறாங்களோ அவங்களுக்கு உண்மையிலே நன்றி.
நன்றி.
ஒரு அக்கா கமெண்ட் போட்டவனேற்று லேடி வாய்ஸ் சூப்பரா. நாங்கள் பிளான் பண்ணிருக்கிறோம் ரினுவா லேடியை கிட்ட போட்டு ஒரு வீடியோ உண்டு.
கேர்ள்ஸ் மாதிரி போட்டு சட்டை போட்டு நம்ம ஒரு டிக்டாக் ஒரு செய்யணும்.
இது கை நோவுது தெரியும் தானே?
இது ரன்னிங் ஆகும், கட்டாயம் ரன்னிங் ஆகும்.
ம் ம் ஆமாம், பின்னுக்கு போனால் வீடியோ ரன்னிங் ஆகுமா?
ரைட். ஓ ஆ, எங்களோட ஆதரவு உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேண்டும்.
நம்ம முன்னுக்கு போகிறோம் பாத்தியா? அதான் நான் எங்கட பழக்கம் அப்படித்தான்டா, நாங்கள் முன்னுக்கு போகிறதா பின்னுக்கு போக மாட்டோம்.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து இப்போ வந்து தொண்ணூத்தெட்டு சப்ஸ்கிரைப் இருக்கு.
ம் பேசுங்க சார்.
சாரி தொண்ணூத்தெட்டு இல்லை எழுபத்தெட்டு சப்ஸ்கிரைப் இருந்தது.
ம்
இப்போ முந்நூற்றி எழுபத்தி ஆறு சப்ஸ்கிரைப் கூடியிருக்கு.
ம்
அப்போ முந்நூறு சப்ஸ்கிரைப் கூட கூடியிருக்கு. ஆனால் ஆக்கள்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க யூடியூப் பார்வையாளர்கள் வீடியோ பார்க்காங்க.
ம் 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 ம்
ஆனால் டிக்டாக் கூட கடுமையாக பார்வையாளர்கள் வந்து கூட சப்போர்ட் பண்ணுறாங்க.
இப்போ என்னென்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு ட்ரெண்டிங்கானவர் தானே, ஏங்க கூமாப்பட்டி வாங்க அப்படின்னா நம்ம கல்லடி பீச்சுக்கு ஒரு டயலாக் கொண்டு உருவாக்கணும் உண்மையிலேயே.
எங்க கூமாப்பட்டி வாங்க. ஓ
அவ திங்க் பண்ணு சரியா?
வாங்க, தண்ணி நல்ல சுத்தமான தண்ணி.
ம் இல்லை இல்லை அப்படிலாம் அவரை மாதிரி நம்ம காப்பி தரத்தை விட நம்ம ஒரு வித்தியாசமாக கல்லடி பீச்சுக்கு பொருத்தமான ஒரு டயலாக்கை வச்சு நம்ம நம்மளோட ஒரு ஸ்டைலில் நம்ம சொல்லி நம்மளோட பீச்சை வந்து ஃபேமஸ் ஆக்கணும். என்ன புரியுங்கட்டா?
ஓ.
அப்ப அடுத்தடுத்த கட்டங்கள் பார்ப்போம், டைலாக் கூட போடுவோம்.
அடுத்த டயலாக் ஒன்று போடுவோம்.
இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்றேன். நன்றி, நன்றி பார்வையாளர்களுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.
டினிசியன் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி சப்போர்ட் பண்ணுங்க.